iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரது மரணங்களுக்கு முறைப்பாடு. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் உள்ள காவல்துறை தலைமையகத்தில் உள்ள சட்ட பிரிவு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் அதிகாரபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுக ரணஞ்சக ககந்தகமகே எனும் சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இது குறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அவரது பதிவில் முறைப்பாட்டு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே எனது முதன்மை நோக்கம் என்றும் தெரிவித்துள்ள அவர், அதிகாரிகள் உடனடியாகவும் முழுமையாகவும் இதனை தொடர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா, பாலச்சந்திரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்த போர்க்குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி பொலிஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மனைவியின் கைதை தடுக்க மஹிந்த எடுத்த முயற்சி. தன்னுடைய மனைவி சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு மகாநாயக்க தேரர்களிடம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கோரிக்கை ஒன்றை முன்வைத்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என அண்மைய நாட்களில் செய்திகள் அதிகமாக வெளிவந்திருந்த நிலையிலேயே இச்செய்தி வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த செய்தியை மஹிந்த தரப்பு மற்றும் மகாநாயக்க தேரர்கள் தரப்பு மறுத்துள்ளதுடன் அவை போலியான செய்தி என்றும் தெரிவித்துள்ளன. கச்சதீவு எமது இறைமை சொத்து, யாருக்கும் விட்டுத்தர மாட்டோம், கடற்றொழில் அமைச்சர். இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவு இங்குள்ள 2 கோடி மக்களின் இறைமை சொத்து, அதை யாராலும் பறிக்க முடியாது என கடற்றொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் கச்சதீவை மீளப் பெறுவது தொடர்பில் தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறைவேற்றிய தீர்மானம் என்பவை தொடர்பில் பதில் கூறும் நோக்கிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரச பாடசாலைகளில் கற்பித்தல் நேரங்களில் மாற்றம். அரசாங்க பாடசாலைகளில் பாட நேரத்தை அதிகரிப்பது தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. ஒரு பாடத்திற்கான கற்பித்தல் நேரத்தை 45 நிமிடங்களிலிருந்து 50 நிமிடங்களாக அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில பாடங்களை கற்பிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் போதுமானதாக இல்லை என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது குறித்து பல சந்தர்ப்பங்களில் கல்வி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக அவர் தெரிவித்துள்ளார். விரைவில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள ஆசிரியர் பயிற்சி கல்வி திட்டங்களின் போது இது குறித்து இறுதி முடிவு எட்டப்படலாம் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது வாழ்நாளின் பெரும்பகுதியை ஊடகத்துறைக்காக அர்ப்பணித்த ஊடகவியலாளர் தில்லைநாதன்.
ஊடகத்துறை முன்னேறுகின்ற நிலை தற்போதைய காலத்தில் இல்லை.
முன்னிருந்த காலத்தில் ஊடகத்துறை நம்பகத்தன்மை, உண்மைத்தன்மை என்பதை நிலைநிறுத்தி வருகிறது.
தனது வாழ்நாளின் பெரும்பகுதியை ஊடகத்துறைக்காக அர்ப்பணித்த மூத்த ஊடகவியலாளர் தில்லைநாதன் அவர்களின் 75வது அகவை பூர்த்தி நாளை முன்னிட்டு ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து நிகழ்வு ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இப்போதைய நவீன தென்கல என்பது இலத்திரவியல் சாதனங்கள், யூடியூப்
57 ஆண்டுகள் ஊடக உலகில் பயணித்து வடமராட்சி மட்டுமல்லாது யாழ்ப்பாணம் முழுவதும் ஒரு பத்திரிகையாளனாக அறியப்பட்ட இவர் எந்த கட்சியையும் சாராத நடுநிலையாளராக இருந்து ஊடகப் பணி செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இந்த சாதனங்கள் பொதுவான மக்களுக்கு புரியாத தகவல்களை செய்திகளுக்கு ஒரு மூலம் இல்லாமல் இருக்கு. அது அந்த செய்திகளை பத்திரிகையில் போடும்பொழுது செய்திகளுக்கு மூலம் கிழமை நாள் இருக்கு.
அவரது இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் மூத்த ஊடகவியலாளர்கள், இளம் ஊடகவியலாளர்கள், சன சமூக நிலையத்தினர், அவரது உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு அவருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர்.
இந்த சமயத்தில் யூடியூப்பில் போடுகிறவர்கள் ஒரு பழைய செய்தியை திரும்ப போடுறாங்க, அதை அழிக்கிறது இல்லை, அதனால டேட்டை போடுறது இல்லை. எத்தனாம் தேதி மணி வந்த டேட்டை போடுறது கிடையாது. இப்போ சும்மா செய்தியை கண்டபடி செயல்பட்டு போகிறார், அது சோர்ஸ் கிடையாது. அப்போ நம்பகத்தன்மை இல்லாத நிலைமை ஏற்படுது. இதை தெரிந்தாவிட்டால் இணையதளங்களில் செய்தியை பார்க்கறது அவர்களுக்கு நம்பகத்தன்மை வாசகர்கள் குறைந்துவிடும். ஆனால் ஒரு சில இணையதளங்கள் இருக்கின்றன, அது நம்பகத்தன்மையோட சோர்ஸாக போட்டு ஊடகத்தன்மை எல்லாம் வெளியிடுது. இப்போ பெரும்பாலும் 90 வீதமானவை அவர்களை கடைப்பிடிப்பதில்லை. இது சிலது போட்டு பழசு என்ன பார்த்தா புதுசுன்னு பார்த்தா அது பழசு, காலுக்கீழே கால நேரமும் பொறுப்பு இல்லை, என்ன காலத்துக்குரிய செய்திகளும். இதை திருத்திக் கொண்டால் இந்த யூடியூப் சேனல்களும் வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குது. ரைட்.
நன்றி. இத்துடன் iVins Tamil செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஒரு செய்தி பகிர்வில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்த்தனி.